ஒரே ஒரு முதலமைச்சர் மட்டும்தான் இந்தியாவிலேயே கொள்கையை சொல்லி எங்கள் பாதையை தீர்மானிப்பது தந்தை பெரியார் தான் என்று துணிச்சலோடு சொன்னவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இத சொன்னா ஒன்றிய அரசு இருந்து என்ன நெருக்கடி வரும்னு நம்மளை விட அவருக்கு நல்லா தெரியும் சும்மாவே நிதி கொடுக்க மாட்டாங்க பெரியார் பேர சொன்னா நிதியே கொடுக்க மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியும் பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு அவங்க கொடுத்த நிதி முட்டை பூஜ்யம் அத பெருமையா வேற பேசுறாங்க எவ்வளவு செஞ்சோம் தெரியுமா எவ்வளவு செஞ்சோம் தெரியுமான்னு பாம்பு இருக்கு பாக்குறியா பாக்குறியா காட்டினா தானே எங்க கொடுத்த நிதியை கொடுத்தா எங்க கொடுத்த இல்ல சரி இதெல்லாம் கொடுக்கலன்னா இவர அடக்கிடலாம்னு பார்த்தாங்க அதுக்கு அடுத்த நாள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது அரசு பள்ளிக்கு மட்டும் போயிட்டு இருந்த காலை உணவு திட்டத்தை பட்ஜெட்ல நிதி நிறுத்தின பிறகு அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்துகிறார் அதுக்கு அடுத்து கல்வியில கை வைக்கணும்னு புதிய கல்வி கொள்கை நீ ஏத்துக்கலனா நிதி தர மாட்டேன்னு ஒன்றிய அரசு சொல்லுது புதிய கல்வி கொள்கையை பற்றி தயவு செய்து தாய்மார்கள் இங்க இருக்கவங்க தெரிஞ்சுக்கங்க உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை கல்வி

நம்ம அன்ன போஸ்ட் ஒரு தேர்தலையும் அவங்க சந்திச்சது கிடையாது அன்ன போஸ்ட் நிர்மலா சீதாராமன் அப்படி அன்ன போஸ்டா கூட நம்ம ஆக முடியாது அவங்கதான் ஆக முடியும் அப்படி ஆனவங்க எதையும் தர மாட்டேன்னு சொன்னாலும் கூட இந்த முதலமைச்சர் மட்டுமல்ல கலைஞரும் சரி இவரும் சரி ஒன்றில் உறுதியாக இருக்கிறார்கள் எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் சரி என் மக்களுக்கு ஆக கடைசி தமிழருக்கும் கல்வியை கொண்டு போய் சேர்த்தே தீர்வோம் என்று சொல்லுவதால் தான் இந்த இயக்கம் இந்த கட்சி நீடித்து இன்று இனிமேல் வரக்கூடிய ஆபத்துகள் மிகப்பெரிய ஆபத்துகள் கண்ணுக்கு தெரிந்து வரும் தெரியாம வரும் வடிவத்துல வரும் நிறத்தில் வரும் யார் யார் மூலமாகவோ வரும் எந்த நிறத்தில் வந்தாலும் சரி யார் மூலமாக வந்தாலும் சரி எத்தனை பேரோடு சேர்ந்து வந்தாலும் சரி தமிழ்நாடு தனித்து நிற்கக்கூடிய மாநிலமாக என்றும் நிற்கும் நாங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து மகிழக்கூடிய தற்போது கடந்த மூன்று சம்பவங்களில் சென்னை மாநகராட்சியில் எதிரணியில் ஒத்தையாக நின்றாலும் சரி மொத்தமாக வந்தாலும் சரி தன்னுடைய பதிலால் அவர்களை திணறடிக்கக்கூடிய வேலையை திறம்பட செய்து கொண்டிருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய மேயர் பெரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரி பிரியா ராஜன் அவர்களே இந்த நிகழ்வு மட்டுமல்ல முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்த நாள் தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய பிறந்த நாள் மாண்பு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சருடைய பிறந்த நாள் என்று வருடத்திற்கு மூன்று முறை தொடர்ந்து ஐந்து கூட்டம் ஆறு கூட்டம் அல்ல நடத்தினா மொத்தமாக தான் நடத்துறது என்று நூறு கூட்டங்களை ஒரு மாதத்தில் நடத்தி மகளிர சென்று தனி நிகழ்ச்சி மருத்துவர் அணி என்ற தனி நிகழ்ச்சி சட்டத்துறைக்கென்று தனி நிகழ்ச்சி எங்களை போன்ற முற்போக்காளர்களுக்கென்று தனி நிகழ்ச்சி ஆன்மீக சொற்பொழிவுக்கென்று தனி நிகழ்ச்சி என்று அனைத்து துறைகளை சார்ந்தவர்களையும் மேடையில் ஏற்றி கொஞ்சம் கூட அசராமல் திணறாமல் அனைத்து நிகழ்ச்சிகளையும் திறம்பட நடத்துவது மட்டுமின்றி எந்த இடத்தில் அதிகம் கொள்ளையடிக்க முடியும் என்று ஆரியம் நினைத்ததோ அந்த கோவில்களில் இன்றைக்கு அவருடைய கொட்டத்தை அடக்கி இருக்கக்கூடிய சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சருமான மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் சேகர்பாபு அவர்களுக்கும் இந்த மேடையில் இதை சொன்னால் சரியாக இருக்குமா என்று எனக்கு தெரியாது ஆனாலும் சொல்லாமல் என்னால் செல்ல முடியாது தந்தை பெரியார் ஜாதி சங்கங்களுக்கு சென்று ஜாதி ஒழிப்பை பற்றியே பேசினார் என்று புத்தகங்களில் வாசித்திருக்கிறோம் ஆனால் இன்றைக்கு அதே ஜாதி சங்க கூட்டத்திற்கு சென்று மனிதர்களுக்கு அடையாளம் அறிவுதானே தவிர ஜாதி கிடையாது என்பதை முழங்கக்கூடிய ஆற்றல் பெற்று நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் மகளிரின் குரலாய் என்னாலும் ஒழிக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பெரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரி அக்கா கனிமொழி அவர்களுக்கும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் மாவட்ட செயலாளர் ஐயா அன்பு செல்வன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து மகளிரணி தோழர்களுக்கும் இந்த நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் சார்பிலே அன்பு வணக்கம் எல்லாருமே ரொம்ப வைப்பில் இருக்கீங்க அந்த வைப்புக்கு காரணம் ரெண்டு ஒன்று இந்த நிகழ்ச்சின்னு இல்லை நான் இந்த கிழக்கு மாவட்டத்தை பொறுத்தவரை நான் ஒன்பது நிகழ்ச்சி என்று சொன்னேன் அண்ணன் சரியாக நினைவு வைத்து இல்லை இது பத்தாவது கூட்டம் உனக்கு என்று சொன்னார் இந்த பத்து கூட்டத்திலும் நான் பார்த்துருக்கிறேன் மகளிர் வந்து கொஞ்சம் கடைசி ஆகிறப்பாவது சோர்வடைவார்கள் ஆனால் எவ்வளோ நேரம் உட்கார வச்சாலும் அவருக்காகவா என்னன்னு தெரியலை மகிழ்ச்சியோடு ஆரவாரத்தோடு உட்கார்ந்திருக்கக்கூடிய மகளிர் ஒன்று ரெண்டாவது உங்களுக்கு என்ன வைப்புன்னு கேட்டால் அக்கா கனிமொழி அவர்களை நீங்கள் பார்க்கக்கூடிய சூழல் உங்களுக்கு நாள்தோறும் தினம்தோறும் அமையாது எனவே அவர் வருகிற போதும் அந்த வைபம் உங்களுக்கு குறையாம இருக்கு இந்த வைப கொஞ்சம் கூட குறைக்காம நான் மேடையில் அவருக்கு ஒப்படைப்பது தான் சரியானதாக இருக்கும் எனவே ஏற்கனவே ஐந்து நிமிடம் முடிஞ்சிருச்சு பதினைந்து நிமிடத்தில் என்னுடைய உரையை முடித்து விடுவேன் அருமை சகோதரிகளே வந்து உட்கார்ந்தவுடனே திமுக முப்பெரும் விழா தந்தை பெரியாருடைய பிறந்த நாள் பேரறிஞர் பிறந்தகை அண்ணாவுடைய பிறந்த நாள் திராவிட முன்னேற்றக் கழகம் தோன்றிய நாள் இது மூன்றையும் இணைத்து நிகழ்ச்சி நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு எதிர் சித்தாந்தத்திலையும் பிஜேபி இருக்கு ஆர்எஸ்எஸ் இருக்கு சங் பரிவார் கூட்டங்கள் இருக்கு இவங்க எல்லாருக்கும் அதே மாதிரி ஒரு விழா இருக்கும் இப்போ நமக்கு தலைவர் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா கலைஞர் இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு சொன்னால் அதே மாதிரி அவங்களுக்கும் இருக்கும்ல நீங்கள் எல்லாரும் எத்தனை பேர் வில்லிவாக்கத்துலேருந்து வந்திருக்கீங்க ஐசிஎஃப்லேருந்து வந்திருக்கீங்க கொளத்தூர்லேருந்து வந்திருக்கீங்க எல்லாருமே நாள்தோறும் பயணிக்கக்கூடியவர்கள் தான் ஏதாவது ஒரே ஒரு நாள் இந்த மாதிரி கூட்டம் போட்டு அரங்கத்திலேயோ இல்லை பெரிய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து நூறு நாட்கள் எங்கள் கட்சியோட சிறப்பை பற்றி பேசுகிறோன்னே திராவிட முன்னேற்றக் கழகத்தை தாண்டி திராவிட இயக்கத்தை தாண்டி எதிரணியில் இருப்பவர்கள் கூட்டம் நடத்தி நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லை ஏன் நடத்த முடியாதுன்னா நூறு நாள் அல்ல வருடம் முழுவதும் பேசுவதற்கு நமக்கு கொள்கை இருக்கிறது ஒரு நாள் கூட பேசுவதற்கு அவர்களுக்கு கொள்கை இல்லை அந்த கொள்கையின் வயப்பட்டு இருப்பதால் தான் நமக்கு இந்த பெருமையை பெரியாரை அண்ணாவை கலைஞரை பகுத்தறிவை பேசுவதால் தான் தமிழ்நாட்டுக்கு இந்த பெருமையை தவிர எதிர் சித்தாந்தத்தில் இருக்கவங்களுக்கு அது புரியாது கிடைக்காது அப்ப நம்ம எப்படி இருக்கணும் இந்த முப்பெரும் விழா எழுபத்தைந்தாவது ஆண்டு சாதாரணமாக ஒரு கட்சியை வந்து முதல்ல வராங்க கொடிக்கு பிறகுதான் கொள்கையை சொல்ல வேண்டாங்க ஏன்னா தெரியாது கொள்கையை சொல்ல முடியாததுனால கட்சியை ஆரம்பிக்காமல் ஓடுறவங்க இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலில் கூட ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிக்கிறார் நூறாண்டு திராவிடர் கழகத்துக்கு இந்த ஆண்டு சுயமரியாதை இயக்கத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பேரறிஞர் அண்ணா திமுக ஆரம்பிக்கிறாரு

நான் நிகழ்ச்சிக்கு வந்தப்பவே நான் தான் லேட்டாக வரேன்னு நினச்சிட்டு அவசர அவசரமாக வந்தேன் இன்றைக்கு சென்னை கிறிஸ்தவக் கல்லூரியில் நிகழ்ச்சியை முடித்து விட்டு அப்படியே வந்தேன் ஒரு ஏழு மணி ஏழு பதினைந்துக்கு வந்து உட்கார்ந்துருக்கிறப்ப ஒரு சகோதரி கிட்ட பேசிகிட்டு இருந்தேன் அவங்க வந்து எங்கிட்ட என்னமா படிப்பின் பண்ணுறீங்க எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க நான் டிவிலெலாம் உங்களை பார்த்துருக்கேன்னு பேசிகிட்டு இருந்தாங்க பேசிக்கிட்டு இருக்கப்ப அவங்க சொன்ன ரெண்டு செய்தி எனக்கு ஆச்சரியப்படுத்தி இதுதான் இந்த கட்சியும் இந்த இயக்கமும் நிற்பதற்கு காரணம் என்பதை நான் தனிப்பட்ட முறையில் உணர்ந்தேன் அவங்க என்ன சொன்னாங்கன்னா அவங்க பிஎல் முடிச்சிருக்காங்க அதுதான் எனக்கு அதிர்ச்சி அவங்க வழக்கறிங்க ஆனால் அவங்க பயிற்சி பெறல பதிவு பண்ணியிருக்காங்க அவங்க அக்கா தங்கச்சி எல்லாம் டாக்டர் டென்டிஸ்ட் ஆண் சகோதரர்கள் எல்லாம் இன்ஜினியர் ஆறு பெண் பிள்ளைகள் ஒரு ஆறு பெண் பிள்ளைகள் ஒரு ஆண் பிள்ளை எப்படி நினச்சி பாருங்க ஆறு பேர் பொண்ணு அஞ்சு பேர் பொம்பளை பிள்ளைய பார்த்தாலே ஆண்டி ஆயிடுவாங்கன்னு சும்மா சொல்லி வச்சிருக்காங்க ஆனா இப்ப என்னன்னு கேட்டா அஞ்சு இல்ல பத்து பொம்பளை பிள்ளை உங்க வீட்டுல இருந்தாலும் புதுமை பெண் திட்டம் தரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தரோம் எல்லாம் தரோம் சொல்லக்கூடிய நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம் ஆனா அன்றைக்கு நிலைமை அப்படி இல்லை அறுபது வருஷம் எழுபது வருஷத்துக்கு முன்னாடி சரி இவ்வளவுதான் சொல்றீங்களே உங்க அப்பா என்ன வேலை பார்த்தாருன்னு கேட்டா எங்க அப்பா டெய்லர் அப்படின்னாங்க தந்தை சாதாரண தையல்காரர் ஆறு பெண் பிள்ளைகளையும் நன்றாக படிக்க வைத்திருக்கிறார் ஆண் பிள்ளையையும் படிக்க வைத்திருக்கிறார் வெளிநாடுகளுக்கெல்லாம் பயணம் செய்கிறார்கள் அதையெல்லாம் விட மகிழ்ச்சி அவர் தன்னுடைய இருபத்தி மூன்று வயதிலேயே மாமன்ற உறுப்பினராக மாறிய சகோதரி தாவூத் அவர்களை பற்றி தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் இது என்ன எப்படி நடக்கும் பீகார்ல குஜராத்ல உத்தரப்பிரதேசத்துல போய் நீங்க தான் கேட்ட முடியுமா வட இந்தியாவில் போய் நீங்க உட்கார்ந்துட்டு யார் பக்கத்துலயாவது உட்கார்ந்து அக்கா உங்க வீட்டுல எத்தனை பேர் எங்க வீட்டுல ஆறு பொம்பளை பிள்ளை என்னக்கா பண்றாங்க எப்படிமா ஆறு பொம்பளை பிள்ளையே பிஜேபி கவர்மெண்ட் நடக்கிற ஊர்ல படிக்க வைக்க முடியும் சாப்பாட்டுக்கே வழி இருக்காது எப்படி நாங்கள் படிக்க வைக்கிறது அப்படி எத்தனை கேள்வி வரும் இப்போ நான் அவங்கக்கிட்ட கேட்டேன் எப்படி இதெல்லாம் தமிழ்நாட்டில் தானே இது நடக்கும் அப்படின்னு அதுக்கு அவங்க டக்குனு பதில் சொல்கிறாங்க எங்கள் அப்பா கட்சிக்காரு நாங்கள் அப்போ இருந்தே திமுக காரவங்க அப்படின்னு சொல்கிறாங்க இந்த உணர்வுக்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் நலத்திட்ட உதவிகளோ உங்களோடு வந்து அமைச்சர் பேசுவதோ நிற்பதோ இதெல்லாம் இல்லை இதெல்லாம் ரெண்டாவது முதல் விஷயம் என்னென்னா பெண்களுக்காக ஒரு இயக்கத்தில் இடம் இருக்கிறது பாதுகாப்பு தன்னம்பிக்கை திராவிடர் இயக்கம் தான் வாங்க உங்களை சேர்த்து முன்னேறலாம் என்று சொன்ன இயக்கம் அதற்கு வரலாற்று நிறைய குறிப்புகள் இருக்கு ஆனா குறிப்பாக அண்ணாவை பொறுத்தவரை எந்த இடத்தில் அண்ணாவை நாம் அண்ணாந்து பார்க்கணும் சொன்னா கட்சிக்கு எல்லாரும் ஆள் கூப்பிடுவாங்க இயக்கத்துக்கு ஆள் கூப்பிடுவாங்க பேரறிஞர் அண்ணா இயக்கத்திற்கும் கட்சிக்கும் ஆட்களை எப்படி கூப்பிடுறாருன்னு சொன்னா தோழர்களே வாங்கன்னு கூப்பிடல தம்பிகளே வாங்கன்னு கூப்பிடல அண்ணா எழுதிய கட்டுரைகள் தான் தம்பிக்கு ஆனால் அண்ணா எப்படி கூப்பிடுறாருன்னா வீரர்கள் தேவை கடமையாற்றும் வீரர்கள் தேவை என்று பேரறிஞர் அண்ணா கூப்பிடுறாரு அதுக்கு அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அஞ்சா நெஞ்சம் ஆரியத்திற்கு அடிபணியான வீரர்கள் தேவை என்று பேரறிஞர் அண்ணா திராவிடர்களை பார்த்து அழைக்கிறார் இந்த இரண்டு இடத்துலையுமே இரண்டே தான் அண்ணா அண்ணா ஆட்சியில் இருந்தார் ரெண்டு முடிச்சுட்டு போகிறப்ப சொல்லிட்டு நான் இது யார் வேணா இன்னும் ஆட்சிக்கு வந்துக்கலாம் ஏன்னா அரசியல் என்பது எப்போ என்ன நடக்கும் தெரியாது நீங்கள் யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி நான் கொண்டு வந்த நாட்டிற்கு தமிழ்நாடு என்ற பெயரையும் சுயமரியாதை திருமண சட்டத்தையும் இருமொழி கொள்கையிலும் கை மக்கள் எதிர்ப்பார்கள் என்ற அச்சம் உங்களுக்கு இருக்கின்றவரை அண்ணா தான் தமிழ்நாட்டை ஆள்கிறேன் அந்த கணக்குப்படி பார்த்தா அதிமுக ஆட்சிக்கு வந்திருக்கலாம் அம்மையார் ஜெயலலிதா வந்திருக்கலாம் அதுக்கடுத்து தடிக்கு விழுந்து யாராவது வந்திருக்கலாம் யார் வந்தாலும் இன்றைக்கு வரை இது மூன்றையும் தொட்டு பார்க்கக்கூடிய துணிச்சல் யாருக்கும் வராததன் அதன் விளைவு அண்ணாதான் இந்த மண்ணை ஆழ்கிறார் அதற்கு அடுத்து முத்தமிழறிஞர் கலைஞர் கலைஞரை பற்றி பேசுகிற போது இந்த கட்சியை கலைஞர் எப்படி நடத்துகிறார் அப்படின்னு பார்த்தா தோழர்னு எல்லாம் சொல்லுவோம் ஒருத்தர் வந்து எங்கிட்ட ஒரு கல்லூரியில் ஒரு பேராசிரியர் கேட்டார் உங்களை நான் தோழர்னு கூப்பிடலாமா ஏன்னா நீங்கள் பெண் இல்லையா தோழினா கூப்பிடணுன்னாரு நான் சொன்னேன் பேராசிரியர்களுக்கு வந்த சோதனை இது என்று நினைத்து கொண்டு தோழர் என்றால் அது பொதுவான சொல் ஆண் பெண் எல்லாரையும் குளி குறிக்கும் ஏன் டவுட் வருதுன்னா எங்களை மரியாதையா பேசினதே இல்லைல்ல இரு எல்லாம் போட்டு எங்களை சொன்னதே கிடையாதுல்ல அதனால சந்தேகம் வருது ஆசிரியர் அப்படின்னா அது ஆண் ஆசிரியை பெண் தலைமையாசிரியர் ஆண் தலைமையாசிரியை பெண் வேலைக்காரர் ஆண் வேலைக்காரி பெண் அதெல்லாம் கிடையாது இரு விகுதி ஆன நீங்க சொல்லணும்னா வேலைக்காரன் வேலைக்காரி தான் தலைமை ஆசிரியர் அப்படின்னா அவங்க ஆசிரியர் என்ன தானே சொல்லணும் இருவிகுதி அனைத்து மனிதர்களுக்கும் பொதுவான விகுதி மரியாதைக்கு உரியவர்கள் தான் பெண்களும் என்பதை சொன்ன இயக்கம் திராவிடர் இயக்கம் ஐயா பெரியார் என்ன பண்றாருன்னா பொது உடைமை இயக்கத்தினுடைய ரஷ்யா அந்த நாடுகள் எல்லாம் தோழர் என்ற அந்த காம்ரேட் என்ற வார்த்தையை இங்கே அறிமுகப்படுத்தி தோழர் என்ன எல்லாத்தையும் கூப்பிடணுன்றார் அதுக்கடுத்து அண்ணா இன்னும் கொள்கை உறவோடு உங்களை நெருக்குவதற்காக உங்களோடு நெருங்குவதற்காக தம்பி என்னுடைய கூட பிறந்த சகோதரன் நீ அப்படின்னு சொல்றார் அதுக்கடுத்து கலைஞர் வராரு எப்பவுமே அப்பா அம்மாவை விட குழந்தைகள் கொஞ்சம் வேகமா இருக்கும் அது இயல்பு அப்பா அம்மாவுக்கு இன்னைக்கு வரைக்குமே இந்த ஜெனரேஷன்ல கூட உங்களுக்கு தெரியாததை உங்கள் பிள்ளைகள் எங்களிடம் வந்து கற்றுக்கொள்வீர்கள் அப்ப கலைஞர் என்ன பண்றாருன்னா ஐயா தோழன்றாரு அண்ணா தம்பின்றாரு சமூகத்தை பார்க்கிறார் எல்லா இடத்துலையும் ஜாதி இருக்கு நீ மேலே நீ கீழன்றாங்க பக்கத்தில் உட்கார்ந்தாலுமே ஒயிட் கிராஸ் இருக்கா இல்லாமல் இருக்கா நீயா நானான்னு பார்க்குறாங்க இப்போ நம்ம தான் இதை மாற்றணும்னு சொன்னா செயலில் மாற்றுவதற்கு முன்னால் சொல்லில் மாற்ற வேண்டும் என்று சொல்லி மேல் பிறப்பு கீழ்பிறப்பு ஒன்றும் கிடையாது நாம் அனைவரும் உடன்பிறப்பு என்று ஜாதிய ஆதிக்கத்தை ஒழித்து சொற்களை கலைஞர் அறிமுகப்படுத்துகிறார் அதனுடைய விளைவுதான் இங்க இருக்கக்கூடிய பெண்கள் உடன்பிறப்புல பாலின பேதம் இல்லை உடன்பிறப்பே அப்படின்னு சொன்னா பெண்களும் தான் அதில் அடங்குவார்கள் அப்ப ஜாதியை ஒழித்தது மட்டுமல்ல பாலின பேகத்தையும் ஒழித்த சொல் உடன்பிறப்பே என்பது அந்த பிணைப்பு தான் இந்த கட்சியை இத்தனை ஆண்டு காலமாக அப்படியே வைத்திருக்கிறது சரி என்ன செஞ்சாரு கலைஞர் இந்த கட்சி இப்படியே இருக்குன்னா அதுக்கு என்ன செஞ்சாரு கலைஞர்னா நான் எப்போதும் நினைத்து நினைத்து பார்ப்பது ஓட்டுக்காக ஒரு முதலமைச்சர் என்னன்னாலும் பண்ணலாம் அடுத்த வருஷம் ஆட்சியை பிடிக்கணும் அடுத்த தடவை என்னனாலும் பண்ணலாம் ஆனால் கலைஞர் செய்த ஒரு ரெண்டு விஷயம் ஆட்சிக்கு வர முடியாதுன்னு தெரிஞ்சு பண்ண விஷயம் இதெல்லாம் பண்ணால் ஆண்களே திமுக இருக்கவங்களே ஓட்டு போடுவாங்களான்னு தெரியாது அந்த அளவிற்கு சிக்கலான காரியத்தை ஒரே ஒரு கையெழுத்துல பண்றாரு என்னன்னு கேட்டா நம்மளெல்லாம் வந்து சுமையா தான் பார்த்தாங்க இன்னைக்கு நம்மள சுமையா பார்க்கக்கூடிய குடும்பங்கள்லாம் இருக்கு நம்ம யாரானாலும் இருக்கலாம் பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருப்போம் இப்ப மதிவதனி அப்படின்னா மதிவதனி மதிவதனைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் எங்க அம்மாவே என்னை சுமையா நினைக்கலனாலும் பக்கத்து வீட்டில் இருக்கிற நாலு சிசிடிவி கேமரா என்னை சுமையா தான் நினைப்பாங்க உங்க பிள்ளை என்ன பண்ணிச்சு தெரியுமா எங்க போனிச்சு தெரியுமா எங்க வந்துச்சு தெரியுமா இப்ப நம்மளை சுமையா நினைக்கிறப்ப சுமை தாங்கியா நம்ம நினைச்சாங்க ஒண்ணு நீ சுமையா இருக்கணும் இல்லை இந்த குடும்பத்தோட சுமையா தாங்கணும் இப்படி நினைச்சப்ப வரலாற்றில் ஒரே ஒரு இயக்கமும் ஒரு தலைவர் மட்டும் தான் நம்மை சுமையாக நினைக்காமல் சுமை தாங்கியாக நினைக்காமல் செல்வங்களாக வளங்களாக நினைத்தவர்கள் தந்தை பெரியாரும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் என்ன என்ன அப்படி பண்ணிட்டாரு எதிரில் இருக்க எல்லாரும் கடவுள் நம்பிக்கையாளர்கள் நாங்கள் நாத்திகர்கள் ஆனால் இந்த தமிழ்நாடு இப்படியே இருப்பதற்கு காரணம் எதிரில் இருக்கக்கூடிய புர்கா அணிந்த இஸ்லாமியரும் மேடையில் குங்குமத்தோடு இருக்கக்கூடியவரும் கருப்பு சட்டையோடு மதிவதனையும் ஒரே இடத்தில் அமர்ந்து கொள்கை பேச முடியும் என்பதால் தான் இது தமிழ்நாடு எனவே நான் அந்த கருத்தை சொல்லலாம் கடவுள் நம்பிக்கையாளர்கள் எல்லாம் இருப்பீங்க செல்வத்துக்கு பணத்துக்கு கடவுள் என்னம்மா லட்சுமி தானம்மா டிபார்ட்மெண்ட்லாம் தான் அப்ப கல் செல்வத்துக்கும் பணத்துக்கும் கடவுளே லட்சுமி ஆனா லட்சுமியின் பேர் வச்ச அம்மாவுக்கு கூட தமிழ்நாட்டில் உரிமை கிடையாது அது புரியல நம்ம பேரே லட்சுமி நமக்கே லட்சுமியில சொந்தம் இல்லையான்னு அவங்களுக்கு தெரியல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஏறக்குறைய தொண்ணூத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு தலைவர் தீர்மானம் போடுகிறார் தந்தையின் சொத்தில் தகப்பன் சொத்தில் ஆணுக்கு சமமாக சரிசமமாக பெண்ணுக்கும் சொத்தில் உரிமை வேண்டும் தீர்மானம் போட்ட தலைவர் தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி பெரியார் நினைத்திருக்க மாட்டார் வாக்குக்காக ஓட்டுக்காக ஆண்களே அச்சப்பட்டு சொந்த தங்கச்சிக்கு சொத்து கொடுக்க மாட்டார் அண்ணன் பெத்த பிள்ளைக்கு அப்பா சொத்து கொடுக்க மாட்டார் நீ என்ன கொடுக்கறது அவர்கள் தமிழ்நாட்டு மகள்கள் என்று சொல்லி பெண்களுக்கு சொத்தில் சவரிசமம் சம உரிமை உண்டு என்ற சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கலைஞர் கொண்டு வந்தார் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல நம்ம எல்லாம் போய் உட்காந்துருக்கோம் பக்கத்தில் இருக்கவங்க என்ன சமூகம்னு நமக்கு தெரியாது பேசுகிற மனிதனி யாருன்னு உங்களுக்கு தெரியாது இதே நீங்கள் வட இந்தியாவில் போய் பக்கத்தில் உட்காந்திங்கன்னா பேரை கேட்டிங்கன்னாவே ஜாதியை கண்டுபிடிச்சிடலாம் ஏன்னா பேருக்கு பேர் சின்னதா இருக்கும் ரெண்டு எழுத்துல ரெண்டு சொற்க பின்னாடி இருக்கிற ஜாதி பேர் நீளமாக இருக்கும் நமக்கு பேர் சின்னதாக இருக்கும் படித்த பட்டம் வருசை கட்டி இருக்கும் அதுதான் வட இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள வேறுபாடு அப்போ பெரியார் சொல்றாரு டக்கு டக்குன்னு அழகாக குளிச்சுக்கிறீங்க முழுகிக்கிறீங்க நெத்திலெல்லாம் பட்டையை போட்டுட்டு டக்குன்னு கோவிலுக்கு வேகமாக போறீங்க போயிட்டு கோவிலுக்குள்ளே தானே போனோம் எதுக்கு டக்குன்னு வெளியே நின்னுற அப்படின்னு பெரியார் கேட்கிறார் கிளம்பி போறது கோவிலுக்கு தானே உள்ள கோவிலுக்குள் கடவுள் நம்பிக்கையாளர்களை கூட்டி செல்ல வேண்டும் என்று சொன்னவர் கடவுள் இல்லை என்று சொன்ன தந்தை பெரியார் தான் சரி கோவிலுக்குள்ள போயிட்டோம் நேற்று ஒரு பையன் இளைஞரணி சார்பில் நடந்த பேச்சு போட்டியினுடைய பயிற்சி வகுப்பு அந்த தம்பியினுடைய பெயர் காத்தவராயன் பத்தாம் வகுப்பு தான் படிக்கிறார் இப்ப நான் கேட்டேன் உனக்கு பிடிச்ச சாமி எதுன்னு கேட்டேன் காத்தவராயன் தான் பிடிக்கும் காத்தவரா என்ன பிடிக்குமா நான் என்ன காரணம்னு சொல்லட்டான்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னா உங்க காத்தவராயனை அவங்க ரொம்ப கஷ்டமா இருந்தா போய் கட்டி பிடிச்சி கூட என்ன ஆமா அப்படின்னா கண்ணத்தை கூட கிழலாம்லன்னு ஆமான்ண்ணா காத்தவராயனுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுத்து நீயும் அங்கேயே போய் உட்காந்து சாப்பிட்லாம்லே ஆமான்ண்ணா காத்தவராயன்கிட்டையும் உங்கள் ஊர் முனியானிட்டையும் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மாரியம்மன்ட்டையும் பக்கத்தில் போக முடியும் பெரிய பெரிய ஆலயங்களில் கோவில்களில் உங்களுக்கு பிடித்த கடவுளே இருந்தாலும் பக்கத்தில் போக முடியாது என்று இருந்த நிலையை மாற்றி கடவுள் நம்பிக்கையாளர்கள் ஜாதியின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவர்கள் எனக்கு ஓட்டே போடலனாலும் சரி மனிதர்களின் சுயமரியாதை தான் முக்கியம் என்று அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்று சட்டத்தை போட்ட தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பெரியாரனுடைய சிந்தனைக்கு தீர்மானத்திற்கு செயல் வடிவம் கொடுத்தா சரி முடிஞ்சு போச்சுல்ல பெரியார் அண்ணா கலைஞர் அதோடு முடிஞ்சிருச்சுல இனி யார் வரப்போறா அப்படின்றது தானே படத்தோட கிளைமேக்ஸ் எல்லாம் இறந்துட்டாங்க ஜாலி ஜமாய்க்கோவா இருக்கலான்ட்டு எதிர்த்தரப்பில் இருக்கவங்க ஜாலியாக இருக்காங்க எதிர்த்தரப்பில் ஜாலியாக இருந்த உடனே எதிர்த்தரப்பில் இருக்கவங்களே சொல்கிறாங்க ஸ்டாலின் இஸ் மோர் டேஞ்சரஸ் தான் கலைஞர் கருணாநிதி அப்படி என்ன டேஞ்சரஸாக அவர் வேலை பார்த்தாருன்னு இரண்டு செய்திகளோடு நான் நிறைவு செய்கிறேன் என்ன செஞ்சாருன்னா பெருசாக ஒன்றும் செய்யலை இந்தியா முழுவதும் முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள் இந்தியா முழுவதும் தலைவர்கள் இருக்கிறார்கள் இருந்தார்கள் ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு தலைவர் இருக்கு ஒரு ஒரு மாநிலத்திற்கும் உழைத்த தலைவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் எந்த நாட்டு முதலமைச்சரும் எந்த மாநில முதலமைச்சருமே இந்த தலைவர் தான் எங்கள் கட்சியை வழிநடத்துகிறாருன்னு பிரகடனப்படுத்த முடியலை ஆனால் ஒரே ஒரு முதலமைச்சர் மட்டும்தான் இந்தியாவிலேயே கொள்கையை சொல்லி எங்கள் பாதையை தீர்மானிப்பது தந்தை பெரியார்தான் என்று துணிச்சலோடு சொன்னவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இதை சொன்னா ஒன்றிய அரசு கிட்ட இருந்து என்ன நெருக்கடி வரும்னு நம்மளை விட அவருக்கு நல்லா தெரியும் சும்மாவே நிதி கொடுக்க மாட்டாங்க பெரியார் பேரை சொன்னால் நிதியே கொடுக்க மாட்டாங்கன்னு அவருக்கு தெரியும் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு அவங்க கொடுத்த நிதி முட்டை பூஜ்ஜியம் அதை பெருமையாக வேற பேசுகிறாங்க எவ்வளோ செஞ்சோம் தெரியுமா எவ்வளோ செஞ்சோம் தெரியுமான்னு பாம்பு இருக்கு பாக்குறியா பாக்குறியானா காட்டினா தானே எங்க கொடுத்த நிதியை கொடுத்தா கொடுத்தனா எங்க கொடுத்த இல்லை சரி இதெல்லாம் கொடுக்கலன்னா இவரை அடக்கிடலான்னு பார்த்தாங்க அதுக்கு அடுத்த நாள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது அரசு பள்ளிக்கு மட்டும் போயிட்டு இருந்த காலை உணவு திட்டத்தை நிதி நிறுத்தின பிறகு அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்துகிறான் கை வைக்கணும் ஏத்துக்கலனா நிதி தர மாட்டேன்னு ஒன்றிய அரசு சொல்லுது புதிய கல்வி கொள்கையை பற்றி தயவு செய்து தாய்மார்கள் இங்க இருக்கவங்க தெரிஞ்சுக்கங்க உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை கல்வியை நாசமாக்கக்கூடிய கல்வி முறைதான் புதிய கல்வி கொள்கை இதனை ஏற்றுக்கலனா நிதி மாட்டேன்றாங்க முதலமைச்சர் நீ தரலன்னா பரவாயில்லன்னு சொல்லிட்டு அடுத்த நாளே நான் முதல்வன் திட்டத்தின் அடிப்படையில் கல்லூரியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருகிறேன் பயத்தை கொடுக்காதா எதிரில் இருக்கவங்க நம்மளை அழிப்பதற்காக பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் சங்கப்பரிவார் கூட்டமும் ஆரியமும் நம்மளை எதிர்த்து நிற்கிற போது ஆயுதத்தோடு வராங்க சொற்களோடு வராங்க நிதியை தரமாட்டேன்றாங்க நிதியமைச்சர் நம்ம அன்ன போஸ்ட் ஒரு தேர்தலையும் அவங்க சந்திச்சது கிடையாது அன்ன போஸ்ட் நிர்மலா சீதாராமன் அப்படி அன்ன போஸ்டா கூட நம்ம ஆக முடியாது அவங்க தான் ஆக முடியும் அப்படி ஆனவங்க எதையும் தரமாட்டேன்னு சொன்னாலும் கூட இந்த முதலமைச்சர் மட்டுமல்ல கலைஞரும் சரி இவரும் சரி ஒன்றில் உறுதியாக இருக்கிறார்கள் எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் சரி என் மக்களுக்கு ஆக கடைசி தமிழருக்கும் கல்வியை கொண்டு போய் சேர்த்தே தீர்வோம் என்று சொல்லுவதால் தான் இந்த இயக்கம் இந்த கட்சி நீடித்து நிற்கிறது இன்று இனிமேல் வரக்கூடிய ஆபத்துகள் மிகப்பெரிய ஆபத்துகள் கண்ணுக்கு தெரிந்து வரும் தெரியாமல் வரும் என்னென்னமோ வடிவத்தில் வரும் என்னென்னமோ நிறத்தில் வரும் யார் யார் மூலமாகவோ வரும் எந்த நிறத்தில் வந்தாலும் சரி யார் மூலமாக வந்தாலும் சரி எத்தனை பேரோடு சேர்ந்து வந்தாலும் சரி தமிழ்நாடு தனித்து நிற்கக்கூடிய மாநிலமாக என்றும் நிற்கும் அதற்கு அரணாக திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நிற்கும் என்று எங்கள் தலைவர் ஆசிரியர் சொன்னதை சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்